இங்கு கவனிக்கப்பட வேண்டிய இன்னொரு விஷயம், நெகட்டிவ் மைண்ட் செட் என்பது ஒரு துரத்தும் சேசிங் மைண்ட் செட். சேசிங் மைண்ட் செட்டுக்கு ஈர்க்கும் சக்தி மிக குறைவு. இதை வைத்து நீங்கள் பெரிதாக எதையும் ஈர்க்க முடியாது. நீங்கள் மாற்ற வேண்டியது என்ன? நீங்கள் மாற்ற வேண்டிய ஒரே விஷயம் உங்கள் மைண்ட் செட். உங்களுக்கு இப்பொழுது இருக்கும் நெகட்டிவ் மைண்ட் செட்டை முற்றிலும் மறந்துவிட்டு பாசிட்டிவாக மாற்ற வேண்டும். பாசிட்டிவ் மைண்ட் செட் என்றால் என்ன? நான் மதிப்பு மிக்கவன், எனக்கு எல்லா தகுதிகளும் இருக்கின்றன, என்னால் எதையும் சாதிக்க முடியும், நான் ஒரு வெற்றியாளன், நான் ஒரு அறிவாளி, நான் பணத்தை ஈர்க்கிறேன், என்னால் மிக பெரும் செல்வங்களையும் சொத்துக்களையும் சேர்க்க முடியும், நான் மிகுந்த ஆரோக்கியத்துடன் இருக்கிறேன் என்று ஏகப்பட்ட நேர்மறை எண்ணங்கள் மட்டும் நிறைந்ததே positive mind set. Positive mind set என்பது ஒரு ஈர்க்கும் அட்ராக்டிங் மைண்ட் செட். அட்ராக்டிங் மைண்ட் செட்டுக்கு எதையும் ஈர்க்கும் சக்தி மிக அதிகம். இந்த மைண்ட் செட் மூலம் எதையும் எளிதில் அதிகமாக ஈர்க்கலாம். உங்களுடைய இன்றைய நெகட்டிவ் மைண்ட் செட்டை பாசிட்டிவ் மைண்ட் செட்டாக மாற்றி நீங்கள் அனுப்பும் ஃப்ரீக்வன்சி அதே பாசிட்டிவ் ஃப்ரீக்வன்சிகளாக மீண்டும் பிரபஞ்சத்திடமிருந்து உங்களை நோக்கி ஈர்க்கிறீர்கள். பிரபஞ்சத்திற்கு நம் ஃப்ரீக்வன்சிகளை அனுப்ப சில எளிய விதிமுறைகள் உள்ளன. இந்த விதிமுறைகளை நீங்கள் புரிந்து கொண்டால் மிக எளிதாக நீங்கள் யதார்த்தமாக விரும்பும் நடைமுறையில் சாத்தியமாகும் அனைத்தையும் பிரபஞ்சத்திடம் கேட்டு விரைவில் அடையலாம். பிரபஞ்சத்திற்கு தெரிந்த ஒரே காலம் நிகழ்காலம், பிரசன்ட் டென்ஸ். பிரபஞ்சத்திற்கு கடந்த காலம் பாஸ்ட் டென்ஸ், எதிர்காலம் ஃபியூச்சர் டென்ஸ் தெரியாது. அதனால் பிரபஞ்சத்திற்கு நீங்கள் அனுப்பும் ஃப்ரீக்வன்சிகளை பிரசன்ட் டென்ஸில் அனுப்ப வேண்டும். உதாரணத்திற்கு நீங்கள் உங்களுக்கு ஒரு சொந்தமாக வீடு வேண்டும் என்று ஆசைப்படுகிறீர்கள். இதை பிரபஞ்சத்திடம் எனக்கு ஒரு சொந்த வீடு வேண்டும், எனக்கு இரண்டு வருடத்தில் சொந்த வீடு வேண்டும் என்றெல்லாம் ஃபியூச்சர் டென்ஸில் கேட்கக்கூடாது. நீங்கள் விரும்புவது நடந்து விட்டதாகவே பிரபஞ்சத்திடம் பேச வேண்டும். நான் என் சொந்த வீட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், நான் விரும்பிய வீட்டை எனக்கு கொடுத்த பிரபஞ்சத்திற்கு நன்றி என்று ஒரு நன்றி கிராட்டிடியூட் உடன் முடிக்க வேண்டும். நீங்கள் விரும்பியது நடந்து விட்டதாகவே நினைத்து கொண்டிருந்தால் அது கண்டிப்பாக நடக்கும்.